ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்று அடியேனுடைய ஆச்சாரியனுடைய அருகிலே இருக்கிறேன். ஸ்ரீமான் கோமட்டம் சம்பத்குமாராச்சாரியார் சுவாமியுடன் தான் நான் காலக்ஷேபம் பண்ணேன். ஸ்ரீ ராமாயணத்தில் ராமருடைய பிறந்த தேதியை குறித்து சில பேர் ஆராய்ச்சி செய்து ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 5114 BCEல பிறந்தார் என்று சொன்னதற்கு சுவாமியுடன் அவருடைய கருத்தை கேட்டேன். அது சுவாமி நான் விளக்குறேன்னு சொல்லியிருக்கார். இப்போ நான் சுவாமிகிட்ட இந்த விஷயத்தை சொல்கிறேன். அடியேன் ராமானுஜன் சுவாமி, இப்போது பெருமாள் பிறந்து ராமர் ஸ்ரீ ராமபிரான் பிறந்தது 9 ஜனவரி 5114 BCE அப்படின்னு சில பேர் ஆராய்ச்சி செய்தேன்னு சொல்லி ஆஸ்திகர்களே இப்படி சொல்கிறா. தேவரீர்கிட்ட நிறைய காலட்சேபம் கேட்டிருக்கேன், சுவாமி நிறைய சாதிச்சிருக்கு. உம மூலியமாக எல்லாருக்கும் இதை சொல்லணுன்றதுக்காக தேவர்கிட்ட கேட்குறேன். தேவர் கொஞ்சம் சாதிக்கணும்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஸ்ரீராமாயணமானது ஒரு முக்கிய பிரமாணமாக கொள்ளத்தக்கதாக கருதப்படுகிறது. வியாக்கியானங்களிலே நம்மாழ்வாருடைய பாசுரமான திருவாய்மொழி பாசுரங்களிலே பகவத் விஷயம் என்று சொல்லக்கூடிய திருவாய்மொழியிலே 100க்கு 99 இடத்துல எந்த இடத்துல கயிறு போட்டு பார்த்தாலும் ராமாயண ஸ்லோகம்தான் முதல் முதல்ல கையாளப்பட்டிருக்கிறது.
அடி
அதே மாதிரி மற்ற வியாக்கியானங்களிலும் மற்ற திவ்ய பிரபந்த வியாக்கியானங்களிலும் பெரியவாச்சான் பிள்ளை முதலிய பெரியோர்கள் மிக விளக்கமாக காட்டியிருக்கிறார்கள்.
அடி அடி
ஒரு விஷயத்தை பற்றி நாம் ஆராய்ச்சி பண்ணுவோம் என்றால் அதற்கு இன்டர்னல் எவிடன்ஸ் தான் ரொம்ப முக்கியம்.
அடி. இன்டர்னல் எவிடன்ஸ்னா என்ன சுவாமி?
இன்டர்னல் எவிடன்ஸ் தான் அந்த ராமாயணத்துக்குள்ள சான்றுகளை வைத்துக்கொண்டு சொல்ல வேண்டுமே தவிர ஸ்வகபோல கல்பிதமாக தனக்கு தோன்றியதை சொல்லுவது என்பது கூடவே கூடாது.
அதாவது வால்மீகி எழுதின ஸ்லோகங்களை வச்சுட்டே தான்.
அதை வைத்துக்கொண்டு தான் சொல்லணும்.
அடி.
அந்த ராமனுடைய வயதை பற்றி யார் யார் சொல்லியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் ஆராய்ச்சி பண்ணுவோமேயானால் இது ரொம்ப அழகாக இருக்கும்.
ம் ம்
அது
சரி.
அப்படி சொல்லுகிற காலத்தில் ராமாயணத்தில் ஒரு அற்புதமான ஸ்லோகம்,
அடி
அதை மட்டும் கொஞ்சம் தெரிவிக்கிறேன்.
அடி
ராமனை காட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று தசரத சக்கரவர்த்தி இடத்தில்
அடி
விஸ்வாமித்திரன் கேட்கிறான்.
அடி
அப்பொழுது ஊன ஷோடச வருஷோவே ராமோ ராஜீவலோச்சனகா என்கிற ஸ்லோகத்தில் என்னுடைய மகனுக்கு இன்னும் 16 வயது நிரம்பவில்லை என்று ஆரம்பித்திருக்கிறது.
அடி
அதில் அந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கியானத்தில், தனி ஸ்லோக வியாக்கியானத்தில் வியாக்கியான சக்கரவர்த்தி ஆகிய பெரியவாச்சான் பிள்ளை ஆற அமர நன்றாக விசாரித்திருக்கிறார்.
அடி
ராமனுடைய வயசை பற்றி சீதை சொல்லுகின்றாள், கௌசல்யை சொல்லுகின்றாள், இந்த தசரதன் சொல்லியிருக்கிறான் 16 வயசு நிரம்பவில்லை என்று. இந்த மாதிரி யார் யார் பேசியிருக்கிறார்களோ அந்த வியாக்கியானம், அந்த பாசுரங்களை எல்லாம் எடுத்து ரொம்ப அழகாக வியாக்கியானம் பண்ணுகின்ற காலத்தில் ஒரு முக்கியமான ஸ்லோகத்தை வைத்துக்கொண்டு தீர்மானம் பண்ணி முடிச்சிருக்கிறார். அதை மட்டும் சொல்லிவிடுறேன்.
அடி
அதாவது ராவண சன்னியாசி ஆரண்ய காண்டத்தில் சீதையை அபகரிப்பதற்காக வருகிறானே, அப்பொழுதோ அவனுடைய வயசை பற்றி சொல்லுகிற காலத்தில், ராமனுடைய வயசை பற்றி சொல்லுகிற காலத்தில் மம பர்த்தா மகாதேஜா வயசா பஞ்சவிம்சகா என்று சொல்லுகின்றாள்.
ம்
அதே மாதிரி தனக்கு சொல்லச்சு அஷ்டாதச வருஷாணி மம ஜன்மானி கண்யத்தே என்று சொல்லுகின்றாளுங்க.
அடி அடி.
அதனால் அந்த இடத்துல இது சீதையானவள் ராவண சன்னியாசியை பார்த்து சொல்லுகிறாள்.
இதுக்கு அர்த்தம் சுவாமி, இந்த ரெண்டு ஸ்லோகத்துக்கு அர்த்தம். அடியே
அதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ராமனுக்கு 25 வயசு காட்டுக்கு போச்சே.
என்னன்னு சொல்ற சீதை ராவண சன்னியாசி கிட்டக்க அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தமிழ் அர்த்தம், தமிழ் அர்த்தம் சுவாமி, தமிழ் அர்த்தம்.
ராவண சன்னியாசி அந்த வார்த்தையை சொல்லியிருக்கா. அதான் சொன்னேனே, 25 வயசு என்னுடைய கணவனுக்கு, எனக்கு அப்பொழுது 18 வயசுன்னார்.
அடியே அடியே
சீதையானவள் பொய் சொல்ல மாட்டாள்.
அடியே
காரணம் என்னவென்றால், ஒரு சன்னியாசி இடத்திலே பொய் சொல்லக்கூடாது என்று அவளுக்கு சாஸ்திரம் தெரிஞ்சபடியினால் எடுத்திருக்கு.
அடியே. ஆ
ஆக மற்றவர்களுடைய வயசு அங்கங்க யாரெல்லாம் சொல்லியிருக்கிறாளோ அதெல்லாம் விரோதம் போல தோணும் என்றெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இதுதான் தீர்மானம் என்று தீர்மானம் பண்ணியிருக்கிறார்.
ஆ சரி சரி
அதற்கப்புறம் ராமன் 14 வருஷம் காட்டில் இருந்திருக்கிறான்.
சரி.
அதனால் அப்போது 25 + 14 24 39 வயசு ஆயிடுத்து.
39 வருது.
அதுக்கப்புறம் 40 39 வயசு முடிஞ்சு அவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி கொண்டான் என்று தெரிகிறது.
சரி.
இவர்கள் சொல்லுகிற கணக்குக்கும் அதற்கும் ஒத்து வரவில்லை.
அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, வால்மீகி சொல்றது இன்டர்னல் எவிடன்ஸ் நீங்க சொன்னதால சொல்றேன், 11,000 வருஷம் ராமர் வாழ்ந்தார் அப்படின்னு அந்த அது கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், அது முக்கியமாக, அதுதான் முக்கியம் நமக்கு பொழுதும்.
ஆ
இன்டர்னல் எவிடன்ஸுங்கிறதுக்காக சொல்ல வரேன்.
அடி
ராமாயணத்தில் ரெண்டாவது சர்க்கத்தில் பிரம்மா வருகிறான். அந்த காலத்தில் தான் தேவர்கள்லாம் இந்த ஊருக்கு வந்திருக்கான்னு தெரிகிறது.
ஆ
இந்திரன் வந்திருக்கிறான், பிரம்மாவே வருகிறான், நாரதர் மூலம் வால்மீகியுடைய ஆசிரமத்துக்கு வருகிறான். அப்பொழுது அவன் சொல்கிறான், உன்னுடைய வாக்கு இருக்கிறதே மானுஷாத பிரதிஷ்டாந்தம் மகமகா சாஸ்வதி சமஹா என்ற ஒரு ஸ்லோகமானது நீ சொன்னாயே, அது நீயா சொல்லல, சரஸ்வதியை உன் நாக்கில் புகர விட்டு உன் அந்த ஸ்லோகத்தை சொன்னவனே நான் தான்.
அதாவது இது ராமாயணத்துடைய முதல் ஸ்லோகம்.
முதல், அது முக்கியமானது. இந்த ஸ்லோகத்தையே சொல்ல வச்சவனே நான் தான்.
ம்
சங்கேப ராமாயணத்தில் ராமனுடைய சரித்திரத்தை பூரா சொல்லியிருக்கேன்.
ம்
நான் சொல்ல வச்சேன். எம்பெருமான் பிரம்மாவை பூந்து பிரம்மா மூலமாக அந்த ஸ்லோகமானது வால்மீகிக்கு கிடைத்திருக்கிறது என்று தெரிகிறது. அதில் ஒரு முக்கியமான ஸ்லோகம் என்ன சொல்கிறான், நதே வாக்கு அன்றுதா காவியே காச்சித்து அத்திர பவிஷ்யதிங்கிறான்.
ம்
உன்னுடைய வாக்குல பொய் ஒன்று கூட வராது.
ம்
ராமுடைய உண்மையான சரித்திரங்கள் என்ன, நீ அந்த நாரதனிடமிருந்து என்னென்ன கேட்டாயோ அதை தவிரவும் மற்றும் உண்டான விஷயங்களெல்லாம் கையிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு நெல்லி கனி வைத்திருந்தால் எப்படி நன்றாக தெரிகிறதோ அதை மாதிரி உனக்கு எல்லாம் தெரியும் என்று அவன் சொல்லியிருக்கிறான்.
ம் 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 ம்
அப்படிப்பட்ட வால்மீகியை ராமாயணத்தில் பட்டாபிஷேகம் பண்ணி கொள்கிற காலத்தில் தசவருஷ சகசிராணி தசவருஷ சதானிச்ச என்று 11,000 ஆண்டு இந்த நில உலகத்திலே இருந்து நன்றாக வாழ்ந்தான்.
ம் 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 ம்
இந்த உலகத்தில் இருப்பதற்கு ரொம்ப ஆசைப்பட்டான் ஆசைப்பட்டான்னு எழுதுறார்.
ம் ஓ
கடல் ஞானத்தை அழிவிக்கான் என்கிற பாசுரத்துடைய வியாக்கியானத்தில் நம்பிள்ளையானவர் இந்த ராமனை எப்படியாவது தேவர்கள்லாம் கிளப்பிண்டு மேலே வந்துடணும்னு நினைக்கிறா, ஐயா ஆமாம் மேலே கூண்டு போகணும்னு நினைக்கிறா.
ம் ஏன்னா அவர் கீழே இறங்கி வந்துட்டார். அவருக்கு அங்கே இல்லாமல் கஷ்டப்படுறார்.
இவன் என்ன இங்கேயே உட்காந்துருக்கானே. ஆழ்வார் அடியன் சுவாமி சார் வையத்து வாழ்வீர்கள்ங்கிற இடத்துல நாம் இந்த கண்ணன் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தோம், ராமன் காலத்தில் வாழ்ந்தோங்கிற மாதிரி.
ஆ
அப்பொழுது அவன் சொல்கிறான் வந்து என்ன நம்ம இந்த ராமாயண காலத்தில் அவன் வாழ்ந்திருக்கிறான்.
ஆ
அந்த ஆச்சரியமாக சொல்கிறான், வையத்து வாழ்வீர்கள் எம்பெருமானே இந்த உலகத்தில் வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கிறான்.
ம் ம்
11,000 சம்பத்சரம் இருந்தான் என்று சொல்லியிருக்கிறபடினால அந்த கணக்கும் இவர்களுடைய கணக்குக்கும் ஒத்து வரவில்லை என்று அது இன்டர்னல் எவிடன்ஸ்.
ம்
அதுதான் ஒரு வார்த்தையை நிர்ணயம் பண்ணுவதற்கு நிர்ணயம் என்ன, அது இன்டர்னல் எவிடன்ஸ்.
ம் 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 ம்
அதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லி முடிக்கிறேன், ரொம்ப தப்பாக நினச்சிக்காதீங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நம்மாழ்வார் மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடி அடைந்து உள்ளந்தேறி ஈரில் இன்ப திருவள்ளம் யான் மூழ்கிறேன்னு ஒரு பாசுரத்தில் சொல்லியிருக்கார்.
அடி.
அதனால் நம்முடைய பூர்வாச்சாரியர் என்ன பண்ணார், அவரும் ஒரு சம்சாரி தான், நம்மளை மாதிரி ஒரு சம்சாரி தான்.
ம் ம்
அவர் ஆழ்வாராக திருத்தினான் என்று தான் நம்முடைய சம்பிரதாயத்தில் ஒத்துட்டுருக்கோம்.
ம் ம்
அதனால் ராமாயணத்தில் எங்கெங்கே எப்படி எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அதன் மூலமாக நாம் ஆராய்ச்சி பண்ணணுமே தவிர நம்முடைய சொகபோல கல்பிதமாக நமக்கு தோணியதெல்லாம் வைத்துக்கொண்டு சொல்வது இந்த சம்பிரதாயத்தில் இருக்கிறவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். சம்பிரதாயத்தை ஆத்திகன்னாலே வேதத்தை நம்புகின்றவன்.
ம்
அதே வேதத்திலே சொன்னதோடு மட்டுமில்லை, அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரிஷிகள் என்ன, அதுக்கு முன்னாடி இருக்க அதுக்கப்புறம் வந்த ஆழ்வார்கள் என்ன, ஆச்சாரர்கள் என்ன, இவர்கள் சொன்னதைத்தான் நாம் நம்ப வேண்டுமே தவிர கண்டவர் கண்டபடி சொல்லுவதெல்லாவற்றையும் நம்புவது கூடாது என்பதுதான் நம்முடைய சம்பிரதாயமே.
ம். இப்போ தேவர் வந்து இப்போ வேதம்னு சொன்னது வந்து வேதம், உபனிஷத்து, இதிகாச புராணங்கள், ரிஷி வாக்கியங்கள், ஆச்சாரிய வாக்கியங்கள் எல்லாத்தையும் அடக்கும், எல்லாமே அடக்கும்.
ஒரு நாள் எல்லாம் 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 எல்லாமே தான். ஆமாம்,
அப்போ அதை மூலம் அதை வந்து பிறழ்ந்து சொன்னான்னாக்கா அவன் ஆஸ்திகனாக நாம் ஏற்றுக்கிறது.
ஆஸ்திகால் ஒத்துக்க மாட்டான், ஆஸ்திகால் ஒத்துக்க மாட்டான். ரெண்டாவது அடியனுடைய வியாபாரமே அது. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய தேவையில்லை.
ஆ
உள்ள அர்த்தங்களை ஆராய்ச்சி பண்ணி அதன்படி நாம் நடக்கிறோமா என்று முதல்ல பார்க்கணும்.
அடியே.
உள்ள ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதன்படி நாம் அவர்கள் சொன்ன விஷயம்படி நடக்கிறோமான்னு நம்ம பார்க்குறதே கிடையாது.
இப்போ தேவர் இத்தனை திருநட்சத்திரம் ஆயிடுத்து சுவாமிக்கு, இப்போ 80 வயசுக்கு மேலே ஆயிடுத்து, 90 ஆக போகிறது.
90 அடி எனக்கு.
இத்தனை இத்தனை உங்களோட அனுபவத்துல ராமருடைய பிறந்த நாள் என்னன்று ஒரு ஆராய்ச்சி பண்றதுனால என்ன லாபம் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு லாபம் கிடைக்காது,
ஏதாவது லாபம் கிடைக்குமா?
ஒன்றும் கிடையாது. சில சில 5 நட்சத்திரங்கள் உச்சத்தில் இருக்குன்னா எழுதியிருக்கா சில பேரா. அது அந்த ஜாதகமே எழுதியிருக்கா ஒருத்தர் புஸ்தகத்தில், ஜாதகமே எழுதியிருக்கா ஒரு இடத்துல, ஜாதகமே எழுதியிருக்கா.
அடியே அடியே அடியே. ஆ ஆ
நல்ல வால்மீகி ராமாயணத்துலேயே வருது, வால்மீகி ராமாயணத்துலேயே வருது.
இருக்கு. ஆ, பாலகாண்டத்துல இருக்கு.
உள்ள காண்டத்தில் அவன் உச்சத்தில் இருக்குன்னா அதெல்லாம் நம்புகிறோம், அதெல்லாம் நம்புகிறோம்.
ஆ,
அப்போ ராமாயணமே பொய்யா எழுதுமா எழுதிருக்கா
இல்ல, இது வந்து இப்போ முக்கியமான விஷயமே இல்லை.
இல்லை சுவாமி?
ராமாயணத்தை, ஸ்ரீ ராமாயணத்துடைய புஸ்தகம், அந்த இத்திஹாசத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இத்திஹாசத்துடைய பலன் என்ன?
இது தேவையில்லாத, இதெல்லாம் தேவையில்லாத ஆராய்ச்சி, இது தேவையில்லை. அவை சார் எவன் வாழ்ந்த, எப்படி வாழ்ந்த, ராமனே ஒரு மனிதனாக நடித்து நம்ம எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதை காட்டினான்னு சொன்னால் தவறே கிடையாது, தவறே கிடையாது.
அடியே அடியே அடியே.
தெரியுதா? அது ராமன் அதற்காகவே மனிதனாக அவதாரம் பண்ணினான்.
ம்
அவதாரம் பண்ணதே 2 காரணத்திற்காகத்தான். தான் ஆராதனை பண்ண வேண்டும் என்பதற்காகவே அந்த குலத்தில் வந்து பிறந்தான்.
ம் அடியே.
இக்ஷ்வா குலத்தில் வந்து பிறந்ததற்கு காரணம், எந்த குலத்தில் அவன் பிறந்திருந்தாலும் கூட என்ன பண்ணியிருக்கலாம், ராவணவதம் பண்ணியிருக்கலாம்.
பண்ணிருக்கலாம்.
இதெல்லாம் நம்ம பூர்வாச்சாரியர் அற்புதமாக வியாக்கியானம் பண்ணியிருக்கா.
ஆ, ஆனா
எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் ராவணவதம் நடந்திருக்கும். ஏன்னால் இக்ஷ்வா குலத்தில் பிரம்மாவால் ஆராதிக்கப்பட்ட இந்த திருவரங்க தெம்பெருமானான ஸ்ரீரங்க விமானத்தோடு கூடியவன் அந்த வம்சத்தில் வந்தபடினால தானே ஆராதிக்க வேண்டும் என்று வந்தான் என்று நம்முடைய சம்பிரதாயத்தை சொல்கிறோம்.
அடியே
அவன் அப்படி எம்பெருமான் ஒரு மனிதனாக இருந்து கொண்டு அவன் எம்பெருமானை ஆராதித்திருக்கிறான்.
அடியே அடியே
அதெல்லாம் நம்ம நம்புகிறோம். அதே மாதிரி வயசுலேயும் நம்புகிறோம்.
அடியே
அதே மாதிரி இந்த கால ஆராய்ச்சியெல்லாம் ரொம்ப தவறானது, தவறானது என்னுடைய அபிப்பிராயம் சுவாமி.
அடியே ரொம்ப அடியே அடியே
நாங்கள்லாம் வந்து பூர்வாச்சாரர்கள் என்ன சொன்னாலும் அதை மீறி நடக்கிறவர்களை நாங்கள் ஒத்துக்கொள்வது கிடையாது, ஒத்துக்கொள்வது கிடையாது.
அடியே அடியே.
இதை பற்றி அடியேன் ரொம்ப பேச விரும்பலை.
பரம
இது ரொம்ப நீர் எனக்கு வேண்டியவரான அப்படின்னால ஏதோ நீர் இதற்காக சொன்னேன்.
பரம கிருப அடியே.
குற்றம் கூட இருந்தால் க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.
ஐயோ அடியே அடியே. இதுதான் எங்கள் சுவாமியோடைய ஸ்பெஷாலிட்டி. அடியா வந்து சுவாமிக்கு சிஷ்யன், எங்கிட்ட க்ஷமா கேட்கிறார். இதுதான் ஆஸ்திகர்களுடைய உயர்ந்த பண்பு. இது இந்த நெத்தியில் இட்டுருக்கிற திருமணுக்கு கொடுக்குற மதிப்பு அவளோடது. அந்த மதிப்பை ஆஸ்திகர்கள் தக்க வச்சுக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள், அவ்வளவுதானே தவிர இதை தவறான பாடத்தை சொல்லி கொடுத்து மற்றவர்களையும் திசை திருப்பி தானும் நாசமாக போய் கொண்டிருக்கிற சில ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய போதாத காலத்தை குறித்து வருத்தப்பட்டு இதெல்லாம் நான் பெரியவாள்கிட்ட கேட்குறேன். இவாள்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தவா, நான் இப்போ ஆளாக இருக்கேன்றது காரணமே இந்த சுவாமி தான். இவருடைய காலக்ஷேபத்தை கேட்கலன்னா நான் இல்லை, நான் செய்கிற எந்த காரியமும் நான் செஞ்சிருக்க மாட்டேன். எல்லாரை போலையும் பேண்ட்டு சட்டையை போட்டுண்டு கோட்டு சூட்டு போட்டுண்டு எந்தையா ஒரு நாட்டில் இருந்திருப்பேன். எல்லா புகழும் இந்த சுவாமிக்கு. நான் பேசுகிறதுல ஏதாவது நல்லது இருந்தால் இந்த சுவாமிகளுடைய பிச்சை போட்ட பிச்சை தான். நான் பேசுறது மற்ற எல்லாமே அபத்தமாக இருக்கிறதெல்லாம் என்னோடது, இதெல்லாம் சுய சரக்கு. இந்த மாதிரியான பெரியவர்களை எப்போ வேணுமானாலும் சுவாமிகளெல்லாம் வந்து தயாராக இருக்கா. அவெல்லாம் நம்ம போய் கேட்கணுன்ற ஒரே ஒரு நம்ம கையில் இருக்கிறது நம்ம போய் கேட்கணும். போய் கேட்டு பெரியவர்களை பார்த்து அவர்களிடம் தெரிந்து கொண்டு அதன்படி ஸ்ரீ ராமபிரான் வாழ்ந்தபடி நாம் வாழணுன்றது தான் என்னுடைய ஆசை, சுவாமிகளுடைய ஆசை தான் அடியனுடைய ஆசை. இதை போல பல ஆச்சாரிய பெரும் மகனீயர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காங்க. அவர்களை விட்டு விட்டு ஏதோ ஆங்கிலத்தில் எழுதிய புஸ்தகங்களை எடுத்து அசாரமான விஷயங்களை பார்த்து மயங்கி போகாமல் ஸ்ரீ ராம கற்பாரி ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோன்னா ராமபிரானை எப்படி இருந்தான்னு பார்த்து அதை கற்றுக்கோங்க. ஸ்ரீமதே ராம.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.